அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக ஒரு பிரபல வைத்தியர், அதாவது வீட்டிலையும் முடக்கமாக இருக்குது, தொழிற்சாலையிலையும் முடக்கமாக இருக்குது, அதனால் மனநிலையும் பாதிக்கப்பட்டு இருக்காங்க, அதுக்கு என்ன வைத்தியம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அவங்க வந்து நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து நம்ம பார்க்கலன்னு அர்த்தம். அதாவது வீட்டில் உள்ள முடக்கத்தையும் தொழிற்சாலையில் உள்ள முடக்கத்தையும் நீக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு மாந்திரிக முறையில் ஒரு முடக்கத்தான் முறையை சொல்லியிருக்கோம். அது மாதிரி மன ரீதியில் பாதிக்கப்படுது. எதனால் பாதிக்கப்படுத்தாங்கன்னா, அதனால் பித்தம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகம் அதிகரித்து அதுக்குள்ள மருத்துவத்துக்கு நம்ம ஏற்கனவே இஞ்சி டானிக்கு சொல்லியிருக்கோம். இந்த இஞ்சி டானிக் வந்து சிறு சிறு குழந்தைகள் வந்து அத்தனை பேருமே சாப்பிடலாம், பாதிக்காது. இஞ்சி டானிக் உடனே வயிறெலாம் எரியும் அப்படின்னு நினைக்காங்க, அது தவறு. நம்ம சேனலில் விரிவாக நம்ம சொல்லியிருக்கோம். இஞ்சி ஒரு பங்கு, அதாவது திராட்சை சாறு வந்து அதிகமாக போட்டிருப்போம். அதாவது 3 பங்கு வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். அதை போட்டு நம்ம டானிக் சாப்பிடும்போது வந்து வயிறு எரிச்சல் சம்மந்தப்பட்டது பிரச்சனையெல்லாம் இருக்காது. பித்தம் சம்மந்தப்பட்டது பூராமே சரியாகும், நல்ல சீரண சக்தியாகும். சிறு குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு ஸ்பூன் சாப்பிடும்போது ஒரு நல்ல சீரண சக்தியாகி வயிறு வலியெல்லாம் தீர்ந்து சரியாயிரும். அது பித்தம் அத்தனையும் நீக்கக்கூடியது. அது போக பிரம்மமுனி சூர்ணம் கொடுத்துருக்கோம். அதாவது புக்கில் வந்து அறுவகை சூர்ணம்னு போட்டிருப்பாங்க, இல்லைன்னா பிரம்மமுனி சூர்ணம்னு போட்டிருப்பாங்க. அது தயாரிக்க முறையை நம்ம அதையும் நம்ம அதிகமாக போட்டிருக்கோம், நம்ம வீடியோலேயே போட்டிருக்கோம். அந்த பிரம்மமுனி சூர்ணத்தையும் காலை மாலை யார் சாப்பிடுதாங்களோ 5 விரல் தாழ அளவுக்கு சாப்பிடும்போது அதோடைய குணங்கள்லாம் மாறும், பித்த அத்தனையுமே சரியாகும். அந்த பிரம்மமுனீஸ்வரர் வீட்டில் இருந்தாலோ அல்லது நம்ம சாப்பிட்டாலோ எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லி பொதுவானது. அதுபோக புலிப்பாணி வைத்தியம் 500ல் ஏவல் தீர்க்கும் தைலம் இருக்குது. அது ஏவல் பில்லி சூனி அத்தனையும் தீர்க்கக்கூடியது. சுத்தமான நல்லெண்ணெயில் பசுவின் பால், பசுவின் கோமியம், முசுமுசுக்கை சாறு, கரிசலாங்கண்ணி சாறு, அப்போ இத்தனையும் நம்ம காய்ச்சி தலைக்கு தேய்ச்சி, அதாவது பெண்கள்னால் செவ்வாயும் வெள்ளிக்கிழமையும், ஆண்கள்னால் புதனும் சனிக்கிழமையும் தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது அந்த ஏவல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பிறகு தீரும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி பிரச்சனை பித்தம் அதிகமாகி இப்படி பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஏற்கனவே பல தைலங்கள்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அதில் வந்து அடிக்கொருக்கா அவங்க பொன்னாங்கண்ணி தைலம், குளிர் தாமரை தைலம் எல்லாமே நம்ம இப்படி இப்படி எளிதான முறையில் போடணும்னு சொல்லி நம்ம வீடியோவிலே நம்ம போட்டிருக்கோம். எல்லா தைலங்களும் இப்போ நாங்கள் சொல்கிற அத்தனை வீடியோவில் எல்லா தைலமும் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் தேவையானவங்க நம்ம வாங்கிக்கிடலாம். அது மாதிரி பெருமமணி சூர்ணம், இஞ்சி டானிக்கு எல்லாமே நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. அத்தனையும் பயன்படுத்திட்டு கொஞ்சம் அமைதி, அது மாதிரி ஒரு சில கோயில்கள் போய் அமைதியை கேட்கலாம். அமைதியாக இருக்கும்போது நமக்கு எல்லா பிரச்சனையும் தீர்வு கிடைக்கும். அதோட உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வேணும் அப்படின்னா இருநெல்லி கற்பம் போட்டிருக்கோம். அதாவது நெல்லிக்காய் கந்தகம் நெல்லிக்காய் சாறில் போடுறது. அது வந்து சாதாரண முறையில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் போட்டிருக்கோம். நெல்லிக்காயை, அதாவது கந்தகத்தை மருதம்பட்ட சாம்பாரில் கெட்டி நாட்டு நெல்லிக்காய் சாறில் புடம் போடணும். எல்லா முறையுமே வீடியோவில் இருக்குது. அதையும் சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வெல்லாம் கிடைக்கும். ஆனால் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, பார்க்கட்டும், உங்களுக்கு எல்லாமே தெரியும். அது மாதிரி நீங்கள் இப்போ கேட்ட கேள்வி சேர்ந்தேன், அது மாதிரி இது மாதிரி கேள்வி கேளுங்க. பொதுமக்கள் யாருனாலும் சரி கேளுங்க. உங்களுக்கு பொதுவாகவே இது மாதிரி எல்லோரும் பயன்படுற மாதிரி நம்ம வீடியோ போட்டு விடுதோம். நன்றி, வணக்கம்.